ஐரைக்கு எதுக்குடா விளாங்க சேட்டை?
போகுவார் போகுவார்னா எங்க போகுது, என்ன போகுது, எதுல போகுது? போறதுக்கு சொல்லணுமா இல்லையா?
ஏன் போகுதுன்னு கேட்கணும்ல.
ஆமா, ஏன் போகுது,
அப்படி கேட்டா தான் பதில்.
என்னத்துக்கு போகுது,
இதைத்தான் பெரியவன் சொன்னான். ஏன் என்ற கேள்வி என்று கேட்காமல் வார்த்தை இல்லை, நான் என்ற எண்ணம் கொண்ட மனிதன் வாழ்ந்ததில்லை. ஏன்னு கேட்டா தான்
பதில் கிடைக்கும்.
ஏன் போகுதுன்னு தெரியணும்.
கேள்வி இருந்தா கூட பதில் கிடைக்கும்.
அப்படி பேசு.
கேள்வி இல்லைங்கும் போது பதில் எப்படி கிடைக்கும்?
இந்த உலகத்துல வந்தது ஏதாவது நின்றுருக்கா? நின்றுருக்கா போயிருக்கா?
போயிட்டு தான் இருக்கு.
அதான் நானும் போகுதுன்னு சொன்னேன்.
போகுது போகுதுன்னா என்ன போகுதுங்க, அதுக்கு விளக்கம் இருக்குல்ல.
மானு
அப்படி சொல்லுங்க.
அதோ தெரியுதுவா ரெட்டமலை.
ரெட்டமலை எங்க? எனக்கு அப்படி ஒண்ணும் தெரியலையே. தெரியுது தெரியுது, ரெட்டமலை தெரியுது.
அப்படி சொல்லணும். தெரியலன்னு சொன்னா இல்லைங்க, தெரியுதுன்னு சொல்லிட்டா வழக்கு இல்லை.
வழக்கு இல்லை.
ஆமா,
அப்ப எனக்கு தெரியல,
தெரியலைன்னா இல்லைங்க,
அப்ப எனக்கு தெரியுது.
சரியா வரும்.
சரியா
என்ன தெரியுது?
மலை தெரியுது, ரெட்டமலை.
ரெட்டை அங்கிருந்து வர்றேன்.
அங்கிருந்து வர்றீங்க, அங்கிருந்து வர்றீங்கன்னா
எங்க மாமா சடைய வேடன்னு ஒருத்தர் அங்க இருக்காரு.
சரி,
அவரை பார்க்க போயிருந்தேன். அங்கேயே ரொம்ப நாள் தங்குற நிலைமை.
அப்படிங்களா?
ஆமா.
சரி
மருமகனே, நீ கொஞ்சம் பக்குவமான ஆளு, நான் ரெண்டு மான் வச்சிருக்கேன், அது ரெண்டையும் இவ்வளவு காலமா வளர்த்துக்கிட்டு இருந்தேன், இனி நமக்கும் வயசு ஆயிடுச்சு, நீ வச்சுக்கேன்னாரு.
சரி, அந்த ரெண்டு மானையும் சரி
ஆமா, சரின்னு வாங்கிக்கிட்டேன்.
வாங்கிட்டீங்க வாங்கிட்டீங்க.
ரெண்டையும். பெருசு செவனேன்னு மேல நிக்குது, சின்னது அதுவாட்டுக்கு கீழே வந்துருச்சு.
சரி, கீழே வந்துருச்சு சின்னம்மா.
சின்னமா.
அப்ப நீங்க யாரு?
எங்க மாமான்னு சொன்னல, அவரு சடைய வேணும்.
சரி, உங்க மாமா சடைய வேட, நீங்க கந்த வேட.
ஆமா, என் பேரு கந்த வேணும், எங்க அப்பன் பேரு அந்த வேணும், எங்க அம்மா பேரு பந்த வேடு வச்சு.
அந்த வேடனா பந்த வேடு வச்சு.
ஆமா,
அப்ப உங்க பேரு கந்தன்.
கந்தன்.
கந்த வேடுவரா நீங்க?
ஆமா,
எதுக்கு வந்திருக்கீங்க?
மான பிடிக்க வந்துச்சுல்ல, அதான் போகுதுவா.
மான பிடிக்க. சரி, எங்க போகுது? மானம் போகல, ஒண்ணும் போகல. போதுவார் போதுவார்னா எங்கெங்க போச்சு?
இப்ப நீ உள்ள இருந்துதான் வந்த.
உள்ள இருந்துதான் வர்றேன்.
நான் என்ன சொன்னேன்? போகுதுன்னு சொன்னேன்ல, நீ தானே புடிச்சு கொண்டு வந்திருக்கணும்.
போதுன்னு நீங்க சொன்னீங்க. என்னடா அது ரொம்ப போச்சு.
இந்த காட்டுக்கு காவக்காரர் யாரு?
நான் தான் காவ பார்க்கிறேன்.
இது யாரு காடு?
எங்களுடைய காடு.
உங்க காடுன்னா உங்க ஒப்பனுக்கு சொந்தமா உனக்கு சொந்தமா?
எங்க அப்பாவுக்கு சொந்தம், அதுக்கடுத்து எனக்கு சொந்தம். தலைமுறை தலைமுறையா வருது இல்ல, பங்கு பங்கா வருது.
பங்கு பங்கா வருது. அது இப்ப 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 யாருக்கு சொந்தம்? அது உனக்கு சொந்தம்.
இப்ப எனக்கு சொந்தம்.
நீ என்ன செய்யறப்ப?
நான் காவல் பார்க்கிறேன்.
யாரை காவ காக்குற?
எல்லாத்தையுமே காவல் பார்க்கிறேன்.
அப்படி பேசு. எல்லாத்தையும் என்ன இங்க இருக்கிறதுக்கு பூரா நீ தான் வந்து காவக்காரன்.
ஆமா, எல்லாத்துக்குமே நான் தான் காவல்காரன்.
சோ அப்படின்னு சத்தம் கேட்டுச்சே.
சோறு சொன்னது ஏழு புள்ளி.
சரி, சோ
அதுக்கப்புறம் என் தங்கச்சி வள்ளி
உன் தங்கச்சி வள்ளி, உன் ஆளு புள்ளி, ரெண்டு பொம்பளை பிள்ளைய.
புள்ளி, ரெண்டு பொம்பளை பிள்ளை.
அந்த பிள்ளைகளுக்கு காவல் நீ தான்.
ஆமா, அப்புறம் என்னை நம்பித்தானே இருக்கிறாங்க.
நீ எங்கடா விளங்க போற?
என்ன அப்படி சொல்றீங்க?
பொம்பளைய காவ காட்டு உருப்பிட்டு காட்டுற அந்த நாட்டுல. சரி,
பொம்பளைக்கு காவல் தான் இன்னைக்கு 1 லட்சம் 1.5 லட்சம் கூட போயிட்டு இருக்குது.
அது வரும்டா போயிடும், இருக்குமா?
போயிருமா? இருக்காது.
அதான்டா பெண்ணால தாண்டா அந்த நாட்டுல பிரச்சனை அதிகம்.
ஆபத்து பெண்ணாலே பெண்ணாலே
அழிவதும். அப்ப அதை எப்படி வச்சிருக்கணும்?
பக்குவமா வச்சிருக்கணும்.
விடவும் கூடாது,
வர விடவும் கூடாது, தொடவும் கூடாது,
தொடவும் தொடவும் கூடாது, விடவும் கூடாது.
விடவும் கூடாது.
அப்ப கட்டுப்பாட்டுல வைக்கணும். நீ கட்டுப்பாட்டுல வைடான்னா காவை பார்த்தேன்னா விளங்குமாடா?
காவை பார்த்தாத்தான் என்ன பண்றாங்க என்ன செய்யறாங்கன்னு நான் கட்டுப்பாட்டோட தானே வச்சிருக்கேன்.
சரி, புள்ள எங்க நிக்குது?
உள்ள உள்ள இருக்கு.
இல்லடா, எந்த பிள்ளை உள்ள இருக்கு?
நீங்க எந்த பிள்ளைய கேட்டீங்க?
வள்ளின்னு சொன்னிய,
வள்ளின்னு தானே
நீ பார்க்கல மானு.
பார்க்கல.
ஒரு கால் அந்த பிள்ளைய பார்த்திருந்தா,
ஒரு கால் மறுகால் பார்க்கலைன்னா,
அந்த பிள்ளைய பார்த்திருந்தா
அவங்கள பார்க்கலைன்னா
நீ பிள்ளைய கூப்பிடு, நம்ம கிட்ட விடு, நான் கேட்கிறேன்.
சரி. எவ்வளவு காசு கொடுத்தீங்க?
இன்னைக்கு எவ்வளவு உனக்கு சம்பளம்?
இன்னைக்கு எப்படியும் அதுக்கு கம்மிதான்
எதுக்கு?
அப்படின்னாரு.
2000 ரூபா.
2000 ரூபா.
சண்டாளப்பத. நாங்கெல்லாம் வரும்போது 30 ரூபா கொடுக்கறதுக்கு வை வாங்கிறாங்க பாய்ப்பு. நீங்க வரும்போது 2000 ரூபாய் பாக்குறீங்க பாரு, எவ்வளவு கொடுத்து வச்சவங்க தெரியுமா?
அன்னைக்கு 30 ரூபாங்கிறது பெருசு, இன்னைக்கு 2000 ரூபாங்கிறது சிறுசு.
3000.
தப்பு இல்லை.
சரி,
3000மும் கேட்கிறவன் பூரா யாராவது மிச்சப்படுத்துறேன்னு சொல்லி கேட்டிருக்கானாடா? இன்னைக்கு வரைக்கும் எவ்வளோடா சம்பளம்னா 3000மும் செலவு.
இல்ல செலவு.
இப்படி சொல்லி செலவாக்கா போயிருக்கான், ஒருத்தன் கூட மிச்சம் வைக்கல.
அது என்ன காரணம்னே தெரியலையே.
இவன் கேட்கும் போதே நான் வச்சுக்கிறேன்னு கேட்கலடா, செலவுன்னு தான் நான் கேட்கிறேன்.
3000 ரூபாய் செலவு கொடுங்க.
சரி, பிள்ளை வருமா? உனக்கு 2500 கூட கொடுத்துட்றேன்.
சரி, அது எப்படி ஒரு 5000 ரூபா ஆகும்?
ரெண்டு பிள்ளைங்க எவ்வளவு? 5000 ரூபா கொடுத்தேன்னு வச்சுக்க, இந்த வருஷத்துல 5 லட்சம் வாங்கிடுவேன்டா சண்டாலப்ப.
அஞ்சு அஞ்சு
டேய், நீ பார்க்கல இல்லடா, பிள்ளைய தள்ளுறான்.
பார்க்கல. அதெல்லாம் இருக்கட்டும். நீங்க வேடுவர்னு வேற சொல்றீங்களே, உங்கள்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கலான்னு இருக்கேன்.
ஆமா, என்கிட்டயா கேள்ற?
ஆமா, ஏதோ எனக்கு தெரிஞ்ச கேள்வி.
தெரியாம கூட கேளு, தப்பு இல்லை.
சரி, தெரிஞ்சோ தெரியலையோ நான் கேட்கிறேன்.
ஆ ஆ
கோழியில இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா? இது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
சரி.
முட்டையை முந்தி குஞ்சு வந்துச்சா, குஞ்ச முந்தி முட்டைய வந்துச்சா?
ஆ, உன் கேள்வி என்னன்னா, கோழி முந்துனதா முட்டை முந்துனதா
அதேதான் அதேதான், சரியா சொல்லிட்டீங்கல்ல.
தானே? கேள்விக்குள்ளே பதில வச்சிருக்காண்டா கேனப்பத, அது தெரியாமல இருக்க.
எப்படி கேள்விக்குள்ளே பதில் இருக்கு?
உன் கேள்வி என்னடா?
முட்டையை முந்தி கோழி வந்துச்சா, குஞ்ச முந்தி முட்டை வந்துச்சா?
சரி, பிறகு பேசக்கூடாது. கோழி முந்தி வந்துச்சா
குஞ்சு முந்தி வந்துச்சா?
முட்டை முந்தி? குஞ்சு அப்புறம் வரும். முட்டை முந்தினதா?
முட்டை முந்தினதா கோழி முந்தினதா? இதே என்னோட கேள்வி.
முட்டை முந்தினதா கோழி முந்தினதா? உன் கேள்வி முட்டை தான் முந்தினது.
கேள்வி நான் இல்லைங்கிறேன். எப்படி முட்டை முந்தினது?
நீ எப்படி முந்தினது முந்தினதான்னு கேட்ட.
முட்டை தான் ஆரம்பத்துல இருந்து முதலா வருது, அதுக்கு பின்னாடி தானே குஞ்சு வருது.
இந்த முட்டை வடிவத்துல தானே பூமி இருக்கு,
ஆமா,
அதனால முட்டை தான் முந்தினது.
சரிங்க சரிங்க, சரியா சொல்லிட்டீங்க.
அப்படியே திருப்பி விடுவேன்னு வச்சுக்க, கோழி தான் முந்தினது. ஏன்னா கோழியில இருந்து தானே முட்டை வந்துச்சு.
அது எப்படி? உங்களோட எது பேசினாலும் வம்பா இருக்குது.
வில்லங்கத்தை உருவாக்கிக்க கூடாது. ஒரு கேள்விக்கு ரெண்டு பதில் அங்க வச்சிருக்கேன் நான்.
இருக்கு.
இப்ப உடல் முந்தியா உயிர் முந்தியா?
எனக்கு தெரியாதா உடல் முந்தியா உயிர் முந்தியா?
ஆமா,
என்ன கேட்டா உயிர் தான் முந்திம்பேன்.
உயிர் எப்படி முந்தினது?
உயிர் இருக்கவும் தானே உடல் வருது,
உயிர் எதுக்குள்ள இருக்கு?
உடம்புக்குள்ள இருக்கு.
போட கேனப்பத சோத்துக்குள்ள இருக்குடா சொக்கலிங்கம்.
முடிக்கலைன்னா உங்க ஊரு தங்குமாடா?
என்னப்பா அப்படி பேசினாலும் இப்படி பேசுறீங்க, இப்படி பேசினாலும் அப்படி பேசுறீங்க.
அட எப்படி பேசினாலும் நாட்டுக்கு உகந்ததை சொல்லிட்டு போகணும் தானே நல்லதை சொல்றான்.
கண்டிப்பா 4 விஷயம் நல்லா கருத்தா சொல்லணும்.
சரி, இன்னைக்கு 4 விஷயத்துல ரெண்டை குறைச்சிக்கோ விடு. உள்ள வருமா?
சரிப்பா, புள்ள வரும்பா.
எப்ப வரும்?
இப்ப நான் கூப்பிட்டா வந்துடும்.
கூப்பிடுறா, எனக்கு வேலை இருக்குடா.
இப்ப கூப்பிடுறேன் பாருங்க.
எங்க மாமா எனக்காக பரிசா கொடுத்த 2ல 1 சின்னது, அது இப்ப நமக்கு தேவைப்படுது.
அப்படிங்களா?
ஆமா.
இப்ப கூப்பிடுறேன் பாரு.
ஏய், எங்கேயாவது 2 வச்சிருக்க.
சரி.
நான் அந்த பக்கம் 3 அனுப்பிக்கிட்டு என்ன கெதில இருப்பேன்னு தெரியல.
ஐயா சின்ன குட்டி
போகுது பாரதி வேகமதா வருமா?
போகுது பாரு, வேகமாய் வருமா?
போகுதுமா?
போகுது பார்,
போகுது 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 போகுதுமா?
போகுது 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 பா.
ஆமா, முன்னாடி வர்றது ஒன்னதான் என்னதான்?
சரி, முன்னாடி வர்றது என்னது?
அப்ப என்னது? முட்டைக்கும் சம்பந்தமே இல்லடா.
எது பேசினாலும் வம்பா இருக்குது.
அதிகபட்சமா ஆம்பளைக்கு உதிர்ந்துதான்.
சரி, ஏன்
ஏன்? உஷ்ணம்,
பெண்களுக்கு
உஷ்ணம் தணிஞ்சிடும்.
தனிச்சிருவோம்?
மாசத்துல ஒரு 3 நாளைக்கு வெளியே போறாங்க பாத்தியா?
ஆமா.
எதுக்கு போறாங்க சொல்ற சும்மா.
ஏன் போறாங்கன்னா, அதாவது கர்ப்பவாய் அப்படிங்கிறது பெண்களுக்கு மட்டும்தான் கர்ப்பப்பை இருக்குது, ஆண்களுக்கு அது கிடையவே கிடையாது.
சரி, அதனால
அப்படிங்கும் போது குழந்தை உண்டாகிற காரணம்னால அவங்க மாசத்துல முன்னா
விந்து போய் ஒண்ணு கூடிருச்சுன்னா வெளியே வராது. விந்து கூடி அது ஒண்ணு சேரலைன்னா வெளியே வந்துடும்.
வெளியே வந்துடும்.
அப்ப வெளியே வந்தா அதுக்கு பேர் என்ன சொன்னா?
வெளியே வந்தா அதுக்கு பேரு தீட்டு.
தீட்டு. தீட்டுக்காரிய புணர்வியா?
முடியாது
நான் புணர்வேண்டா.
அப்படிங்களா?
எனக்கு ஒரு வழி சொல்லி கொடுத்துருக்காங்க.
சரி,
இந்த பிள்ளை ஏன் இப்ப துணியை வச்சு கட்டிக்கிட்டே இருக்கு?
துணியை வச்சு கட்டிருக்குன்னா அப்படியே சும்மா வந்தா நல்லா இருக்காதுல்ல, அதுக்காக கட்டுது.
அதுக்காக கட்டுதாடா? நீ மட்டும் தனியா நிக்கிற, கட்டி விடுறது இல்லையா?
நான் மாத்தலான்னு பார்த்தேன், வாய்ப்பு கிடைக்க மாட்டேங்குது.
சரி, புள்ள வந்துருங்கள.
வந்துரும் வந்துடும்.
ஏய், தயவு செய்து ரெண்டு பிள்ளையும் ஒன்னாவே கூப்பிடுறா, வேலை இல்லடா.
ஒன்னா ஐயா
யோ, என்னய்யா இது குடும்பம்?
போதுவார் போகுதுவா.
யார் போகுது, எதுல போகுது?
டேய் இப்ப தாண்டா தெரியுது, அந்த புள்ள பூராத்தையும் அவுத்து வச்சிருந்துருக்குதான், வெளியே தெரியாம இருந்திருக்கு.
எப்படி உங்களுக்கு இப்பதான் தெரியுது, எனக்கு வந்ததுல இருந்து தெரியுது.
யாரா அந்த புள்ள?
இதாங்க 7 புள்ளி.
எனக்கு என்னடா வேணும்?
உங்களுக்கு தங்கச்சி.
போடாங்கிட்டு ஏன் ஏண்டா என் கட்சின்னா அப்ப என்ன சேர்ந்தது தானடா?
அப்புறம்
ஆமா, அப்ப ஓட்டு நமக்கு தானே. தில்லானா பாட்டு பாடி கொள்ளதாரா, இங்கே கொள்ளானே போடாதே கொள்ளதாரா. தில்லானா பாட்டு பாடி கொள்ளதாரா, இங்கே கொள்ளானே போடாதே கொள்ளதாரா. இல்லாத வம்புக்காரா, இல்லாத வம்புக்காரா, என்னை பிடியாதே படியாவா கம்புக்காரா. தில்லானா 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 பாட்டு பாடி கொள்ளதாரா, இங்கே கொள்ளாதே போடாதே கொள்ளதாரா. அந்த மாமுனிவரெல்லாம் அடங்கினார் அந்த காலம், அதை அறிந்ததாலே ஆண்கள் அடங்க மாட்டார் இந்த காலம், இந்த காலம். மலையான என் மனசை கொள்ளத்தாரா, அறிவு புரியாத பெண்ணினையே கொள்ளத்தாரா. மலையான என் மனசை கொள்ளத்தாரா, அறிவு புரியாத பெண்ணினையே கொள்ளத்தாரா. கல்லான அம்பிளையும் அம்புக்காரா, கல்லான அம்பிளையும் அம்புக்காரா, போய் கரையாத
பாட்டு பாடி கொள்ளத்தாரா,
இங்கே கொள்ளாதே போடாதே கொள்ளத்தா.
என்னங்க உங்க
யாரு இவரு? என்னைய வந்து புடிச்சு
இவர்தான் ஓட்டைக்கு வந்திருக்கிறார்,
ஓட்டிட்டு வந்திருக்காரா? இங்க இங்க பித்திர ஓட்டி அடிக்கிற வேலையெல்லாம் இல்ல, கவனிக்க முடியும்.
வேட்டைக்கு வந்திருக்காரு.
ஐயோ, வேட்டைக்கு இங்க என்ன வேலை? வேட்டைக்கு வந்தா காட்டு பக்கம் போகாம நம்ம கிட்ட வந்து உண்டு பண்ணிட்டு இருக்காரு.
வேட்டைக்கு வந்தவரு இந்த வழியா தான் வந்துச்சான்.
இதுக்குள்ளதான் போச்சுன்னு சொல்றா.
இதுக்குள்ளதான்
மானுங்க இந்த அந்த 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 வழியா உள்ள போயிடுச்சுங்க.
இந்த வழியா, இந்த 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 வழியா, இந்த வழியா.
அப்படியா? அப்ப அவர் விவரம் தெரியாம வந்திருக்காரு. ஏய் இருக்கட்டும் இருக்கட்டும். வாங்க மச்சான் வாங்க, வந்த வழிய பார்த்து போங்க.
வாங்க மச்சான் வாங்க, அந்த வழிய பார்த்து போங்க.
எங்க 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 நீ இப்படி பாக்குறீ?
அட ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க?
வாங்க மச்சான் சும்மா வாங்க மச்சான், வாங்க மச்சான் வாங்க, வழிய பார்த்து போங்க. தேங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பாக்குறீங்க? அப்ப இவர் மானை தேடி வந்திருக்காரு. மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம்,
தேடி வந்தவரே மாப்பிள்ளையா.
மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், யானை போல நிக்கிறியே அம்மள தங்கம். மானை தேடி வந்தவரே மாப்பிள்ளை சிங்கம், மாப்பிள்ளை சிங்கம், மாப்பிள்ளை சிங்கம். ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு? ஐயா மச்சான் மன்னாரு, அப்பா என்ன சொன்னாரு?
முத்துப்போல் பல்லழகி. அப்படியா சொல்றேன்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதான் அந்த காலத்துல, இப்ப கொஞ்சம் மாத்திட்டாங்க. உன் கோப சொல்லழகி கத்தி போ கண்ணழகி கனிவான பெண்ணழகி தேடி வந்தேனே புள்ளிமானே.
தேடி வந்தேனே புள்ளிமானே,
அது ஓடி வந்ததால் இங்குதானே நானே தேடி வந்தேனே புள்ளிமானே. தேனோலாம பூங்காவனம் காடுலாம கலைவாணி நானே தேடி வந்தேனே புள்ளிமானே.
தேனுலாவும் பூங்காவனம் அது காடுலாவும் கலைவாணை நானே, தேடி வந்தேனே புள்ளிமானே.
கோடி நமஸ்காரமே.
கோடி நமஸ்காரமே.
கோடி நமஸ்காரமே கோடியே நேரமே, கோடி நமஸ்காரமே கோடியே நேரமே. யாரையும் எங்கள் இதனை யாரிவானே மறைப்பது முறையல்ல.
காடஜாயில் எளிதனை பரவிய ஜாதி வானை மறைப்பது முறையல்ல.
தேடி வந்தேனே புள்ளிமானே, அது ஓடி வந்ததால் நானே நானே தேடி வந்தேனே புள்ளி மானே. சுத்தமான கர்நாடக சங்கீதத்துல சொல்லியிருக்கேன்டா. அந்த காலம், இந்த காலம் அப்படி இல்லை.
இந்த காலம்
வச்சிக்கவா ஒன்ன மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
வச்சிக்கவா ஏ வச்சிக்கவா வச்சிக்கவா அந்த மட்டும் நெஞ்சுக்குள்ள.
இல்லடா, நான் வந்து இல்லைன்னு சொன்னேன்ல, அந்த ஜாடையில இருக்குன்னு அந்த பிள்ளை சொல்லுது. வச்சிக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை. சொக்க தங்க தட்டு போல செவ்வரளி பட்டு போல வந்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்து கன்னி புள்ள. வச்சிக்கவா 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 வச்சு.
முன்னாடி எத்தனை தடவை வந்தாலும் வச்சுக்கவா வச்சுக்கவான்னு கேட்குது. கொஞ்சம் கூட இதுல செவனே நிக்கிறான்.
ஒரு நாளைக்கு தானே
என்ன ஒரு நாளைக்கு தான்
இருக்கட்டும். ஆமா, எனக்கு இல்லாட்டி அங்க
ஏய், இன்னும் பதில் சொல்லாம இருக்கியாடா? ஒருத்தன் கூட இன்னும் வச்சுக்கல, எல்லாரும் அவுத்து விட்டுட்டு தான்டா இருக்கேன்.
என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், எந்த கதை வேணும் அள்ளி தருவேன். என்ன கதை வேணும் சொல்லி தருவேன், எந்த கதை வேணும் அள்ளி தருவேன். தொட்ட தொட்டு பேச அடி கொட்டோ தடியாச சொந்த கதை ஏதும் வேணாம்.
உன் தொட்டுக்கவா நானு இது திருவாரம்மா.
கைராசி முகராசி எல்லாமே ஓராசி, உள்ள ராசாத்தி தானே.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள, சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்க தங்க தட்டு போல செவ்வரளி பட்டு போல வந்த புள்ள சின்ன புள்ள வாலிபத்து கன்னி புள்ள. வச்சுக்கவா. எங்கடா உங்க அம்மா?
நாங்க ரெண்டு பேரும் டூயட் பாடிக்கிட்டு இருக்கோம். ஒண்ணுமே நடக்காத ஜீவனாத்த செவனே நிற்கிறியே. பரதேசி பயலே, ஏதாச்சும் சொல்லி தொலைய.
வேற ஒண்ணும் இல்ல. தினமும் உன்னை பார்த்து பார்த்து இந்த பிள்ளை உங்களுக்கு தங்கச்சி வேணும்.
இந்த புள்ள எனக்கு என்ன வேணும்?
ஐயோ அப்பா,
ஆயா நல்லா இருக்குதா?
எங்க அண்ணன் முதல்ல சொல்ல மாட்டியா?
இதுக்கு முன்னாடி தெரியாது.
தெரியாது. அன்னைக்கு எவ்வளவு நேரம் டூயட் பாடிக்கிட்டு இருந்து சீக்கிரம் தங்கச்சிய கூப்பிடியா?
வேண்டாம். சின்ன பிள்ளையில நான் அந்த பிள்ளைய வச்சிருந்தேன்டா,
ஐயோ
ஐயோ நெசமானதா?
தூக்கி வச்சிருந்தேன்டா மடி.
சரி, சின்ன பிள்ளையில வச்சிருந்தீங்க,
அது ஆமா, பெரிய பிள்ளை ஆயிடுச்சுல்ல,
அப்ப இவ பெரிய பிள்ளையாயுமா வச்சிருக்கீங்க
பெரிய பிள்ளையான ஆட்டையும் தள்ளி விட்டுருவோம்.
அப்படிங்களா?
நம்மளே வச்சுக்கிட்டோம்னா குடும்பம் கெட்டு போகும்டா.
சரி சரி.
ஏம்மா எங்கடா உங்க அம்மா?
எங்க அம்மா வீட்டுல தூங்குது.
அந்த கிழவி இங்க என்ன தலைவியை கேட்கிறம்மான்னா
ஓ, இடத்த தலைவியை கேக்குறீங்களா? ஐயோ, கூப்பிடியா உன் தங்கச்சிய?
தங்கச்சி வள்ளி.
வள்ளியம்மா.
ஏகுமுருது கும்மா கொய்யா பழ போலே ஐயா வந்தாரு கொய்யார பாரு.
கேட்கும்போது பங்கையா பழம் போலே ஐயா வந்தாரே பொய்யார போலே. ஐயா தங்கப்பழம் போல இவர் ஜோலிப்பாரு, வீரசிங்கம் போல ஆள் இருந்தா ஜெயிப்பாரு. தங்கப்பழம் போல இவர் ஜோலிப்பாரு, வீரசிங்கம் போல ஆள் இருந்தா ஜெயிப்பாரு. தந்தல தம்பாட்டு பாடி தப்பு தாள போட்டுக்கிட்டு
பாட்டு பாடி தப்பு தாள போட்டுக்கிட்டு
ஆடிடுவோம் பண்பாடிடுவோம், ஆடிடுவோம் பண்பாடிடுவோம். கேட்கும்போது பங்கையா பழம் போலே ஐயா வந்தாரே பொய்யார போலே. ஐயா
அம்மா
ஏ குளுத்து விட்ட கொக்கா கோலா போல.
சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே மா நம்மளே நம்மளே சொல்லிக்கிறதா?
எவன் வந்தான்? எவன் வந்தா? ஏன் வந்தா? எதுக்கு வந்தான்?
எதுக்கா வந்தா அவளை நினைச்சு அவங்க பாடியிருக்காங்க.
அப்புறம் எதுக்கு?
நம்ம இடத்துக்கு ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க.
யார் அவர்?
நாங்களும் இல்ல இல்ல இல்லைன்னு சொல்லி பார்த்துட்டோம்.
சரி,
கேட்டு போட்டு அடைச்சு கூட பார்த்துட்டோம்.
அவர் என்ன சொன்னாரு?
அவர் மாட்ட மாட்டேன்னு ஒத்த கால் நிற்கிறார்.
அப்படியா?
ஆமா, அந்த குல பண்பு எல்லாவே கொடுக்குறோம்.
வந்தவரை வரவேற்பது நீங்களா வரவேற்பு கொடுத்தீங்களா? அண்ணன் கொடுக்குறாரா?
அவரு தான் முத முத கொடுத்தார்.
இடத்துக்கு தலைமை என்ற முறையில் நான் கொடுக்க வரவேற்பு கொடுத்தோமா?
ஆமாமா கொடுத்துருவோம்.
கொடுத்துருவோம். வேறு வருக
செஞ்சு வச்ச தூணு மாதிரி செவனையே நிக்கிறாரு ஒரு மனுஷன்.
வேறு வருக, எங்களை இனத்தவரே வருக. உங்கள் வரவு நல் வரவாகுது. முகத்தை பார்க்கும் பொழுது முக்கியமான காரியத்திற்கு வந்திருப்பதாக தெரிகிறது.
அது என்ன என்பதை எனது அண்ணனும் எனது தோழியும் மற்றும் இங்கிருக்கக்கூடிய அனைவரும் என்னிடத்தில் எடுத்துச் சொன்னார்கள். இருந்தாலும் இவர்கள் சொல்வதை நான் நம்பவில்லை. மாணிக்கம், பச்சை, வைரம், வைடூரியம், ஆணிப்பண்ணால் சமைந்த ஆபரணம் தரித்து சங்கீத பாடி சகல ஜனமும் போற்ற சிங்கார நடை போட்டு ஒரு மானை தேடி வந்த செந்தமிழ் வேடுவரை வருக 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 வருக. எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்பதை போல தாங்கள் வந்த விவரத்தை விவரமாக தெளிவாக ரத்தன சுருக்கமாக எடுத்துச் சொன்னால் தாங்கள் சொல்வதில் உண்மை இருக்குமானால் நான் மட்டுமல்ல இங்கு இருக்கக்கூடிய அனைவருமே உங்களுக்காக உதவி செய்ய காத்திருக்கிறோம் எடுத்து சொல்லுங்க.
வந்தாரை வாழ வைக்கும் மண்டபநாட்டில் சிந்தனைக்கு காவல் செய்யும் செழும் தமிழ் செல்வியே, வந்தவன் முகவரி தெரியாமலே வரவேற்கும் உங்கள் தன்மைக்கிணர் வணக்கம். என் தாய் மாமன் எனக்காக பரிசாக கொடுத்த 2 பெண்மான் குட்டிகளிலே சின்னது வந்துருச்சுங்க. அந்த மலைக்கு 3 போய் இந்த மலைக்கு 2 வந்துருக்கு.
இன்னும் எத்தனைதே வேணுங்கிறீங்க?
3 2 5 ஆச்சு.
5.
மணி 5க்கு மேல ஆச்சு.
சரி, அப்படிங்களா?
உங்களை நம்பி வந்திருக்கேன். ஏதோ நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க நடந்துக்கிறணுங்கிறது என்னுடைய பேச்சு.
நீங்க கவலையே படாதீங்க, நான் இருக்கேன்.
அண்ணா, நீ மான பாத்தீங்களா? மான பாத்தீங்களா?
தங்கச்சி பார்க்கலாம்
நீ பாத்தியாடி? ரெண்டு பேரும் உள்ள போய் பாருங்க.
உள்ளையா?
ஆமா, இருக்குதா இல்லையா தேடி பாருங்க.
பார்த்து பத்திரம்.
தடவி கூட பாருங்க, முடிஞ்ச வரைக்கும் செய்யுங்க.